Hello மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் குருமா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். என்னடா இவ பீட்ரூட்டில் குருமா பண்ணியிருக்கா, நல்லா இருக்குமான்னு யோசிக்கிறீங்களா? சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் நானும் ட்ரை பண்ணேன் சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பீட்ரூட் குருமாக்கு எப்போவுமே வந்து கட் பண்ணுற ப்ராசஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு சமையல் ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் பாப்பா வச்சுருக்கிறதுனால எல்லாமே கட்டிங் ப்ராசஸ் ஃபஸ்ட்டு முடிச்சிருவேன். அதுக்கு வந்து நான் எல்லா திங்ஸும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். பேன் வச்சுட்டு இப்போ வந்து அதில் கொஞ்சோண்டு ஆயில் விட்டு கடுகு போட்டுக்கிறேன். ஆயில் காஞ்சதும் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து சீரகம், சின்ன சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எல்லா இதுக்குமே சின்ன சீரகம் ஆட் பண்ணுவேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணுங்க, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் வந்து பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா ஒரு கலக்கு ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா அண்ட் வந்து கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து காரம் வேணும்னா கூட குறைய சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நான் 3 தக்காளி வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன் குட்டி குட்டியாக. அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு நல்லா வந்து அந்த தக்காளி வந்து நல்லா வெந்துடணும். எண்ணெயில் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி அது பச்சை வாசம் போனதுக்கப்புறம் பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பீட்ரூட் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஊற்றாமல் நம்ம அந்த பீட்ரூட்லேயே வந்து நமக்கு தண்ணி விழுகும். அதுலேயே வந்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். ஆயிலும் அந்த தண்ணி விட்டதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதையும் இது கூட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான மசாலா அரைக்க போகிறோம். இதில் வந்து மசாலா அரைக்க எதுவுமே இல்லைங்க. கொஞ்சோண்டு தேங்காய் அண்ட் வந்து சோம்பு, இது ரெண்டத்தையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளறி வச்சுருக்க அந்த இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ, புடிச்சு தரேன், புடிச்சு தரேன்.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு கொதி விட்டு எடுத்திங்கன்னா, கொதி விட்டு எடுத்துட்டு கொதி வந்தோடனே அது மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கினிங்கன்னா சூப்பரான பீட்ரூட் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.